நெல் எப்படி போய் பாருங்க. திருமாளிகைக்கு வந்து சேர்ந்தார் ஆரூர பெருமான் பரமநாச்சியார் திருமாளிகைக்கு. அங்க வந்து பார்த்தா கோவைவாய் பரவையார் தாம் மகிழும்படி கூறி, கோவைவாய் பரவையார் தாம் மகிழும்படி கூறி மேவி அவர் தம்மோடு மிக இன்புற்று இருந்ததற்பின் சேவை மேல் உமையோடு வருவார் தம் திருவருளின் ஏவலினால் அவ்விரவு பூதங்கள் மிக்க எழுந்து குண்டையூர் நெல்மலையை குரல் பூதப்படை கவர்ந்து வண்டுலாம் குழல் பறவை மாளிகை நிறைவித்தே அண்டர்பிரான் திருவாரூர் அடங்கமோ நெல்மலையாக்கி கண்ட அற்புதம் எய்தும் காட்சி பெற அமைத்தனவார். பகலெல்லாம் பக்கத்துல சிவாலயத்தெல்லாம் வழிபாடு செய்த, காலையில திருக்கோயிலில் இந்த விண்ணப்பம், உடனே திருவாரூர் வரல, பக்கத்துல அற்புதமான சிவாலய கஷேத்திரங்கள்லாம் தேவாரம் படிச்சுட்டு ராத்திரி தானே நடக்க போகுது. அதனாலே உடனே வந்து பரவநாச்சியார்ட்ட நடக்க சொல்றார். வழக்கமா எல்லா சிவாலயத்தையும் தரிசனம் பண்ணார். மாலையில வந்தார், பரவநாச்சியார்ட்ட நடந்து சொன்னார். அன்று இரவு பார்த்தா பூதங்கள் வந்தாச்சு. பூதங்கள் மிக்க எழுந்து, ஒரு பூதம் ரெண்டு பூதம் இல்லை, சிவபூதங்கள் அப்படியே அற்புதமான சிவபூதங்கள் வந்தது. மட்ட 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 மட்டன்னு நெல்லுதான் வருது. திருவாரூர் பரவநாச்சாரம் மாளிகை முழுக்க நெல், திருவாரூர் வீதியெல்லாம் நெல், ஆங்காங்கே வீடுகளுக்கு முன்னால் பெரிய பெரிய மலை நெல்மலை திருவாரூர்ல. அவரவர்கள் வீட்டு முன்னால நெல்ல அவர்கள் எடுத்துக் கொள்ளலாம். அந்த முரசு எல்லாம் அந்த காலத்துல நம்ம வாழ்ந்தோம்னா அந்த ரேஷன் கடைக்கு போகண்டாம்ல. அப்படி ஒரு அருமையான இந்த உலகிலே நம்பி ஆரூரர் அளித்த நெல்லை நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்கள். பரவைநாச்சியாருக்கும் இந்நெல்லும் போக்குமிடம் அரிதாகும் என புகழ்கின்றார். எனவே இந்த மாளிகையிலே யாரார் தன்னுடைய இல்லத்தின் முன்னால் காண்கிறீர்களோ அந்த நெல்மலை உங்களுக்கே சொந்தம் என்று பறை அறிவித்து ஒரு பெரிய பாங்கினை நம்முடைய நாயனார் செய்தருளினார். அதன் பின்னர் பரவைநாச்சியார் நம்முடைய வன்தொண்டராகிய சுந்தர பெருமான் பாத மலர்களை வணங்கி அவர் பெருமையெல்லாம் நினைத்து நினைத்து இன்புறுகிறார் பரவைநாச்சியார். அதன் பின்னர் சுவாமிகள் அங்கிருந்து அழகா அப்பெருமானுடைய தென் போன்ற பாதங்களை வணங்கி அதன் அடுத்து இருக்கின்ற மற்றொரு சேத்திரத்துக்கு சுவாமிகள் ஸ்தல யாத்திரையாக வருகிறார். அந்த சேத்திரம் என்ன என்று சொன்னால் திரு நாட்டியத்தான் குடி என்று அழகாக விளங்குகின்ற அற்புத பதிகத்தில் பதிக்கு சுவாமிகள் வர இருக்கிறார். குளவு புகழ் கோட்புலியார் குறையிறந்து தம்பதிக்கண் அழகில் புகழ் ஆரூர் எழுந்தருள அடிவணங்கி நிலவிய வன்தொண்டர் அது இசைந்ததற்பின் நேர்ந்திறங்கி பலர் புகழும் பண்பினார் மீண்டும் தம் பதி அணைந்தார்.
கோட்புலி நாயனார் திருவாரூருக்கு வந்து சுவாமிகள் பாதமலர்களை பரவி எங்களுடைய திருநாட்டியார் தான் குடிக்கு தாங்கள் எழுந்தருள வேண்டும் விண்ணப்பிக்கிறார். கோட்புலி நாயனார் சரித்திரத்தை நம்ம பின்னால பார்க்க போறோம். பரமேஸ்வரனுக்குரிய நெல் மலையை அருந்திய காரணத்தினால தன் உடை வாழாத அவ்வளவு வெட்டி குவித்தவர் கோட்புலி நாயனார். அந்த நாயனார் அந்த சரித்திர பின்னால் வரப்போகுது. அந்த பிரபு நம்முடைய சுந்தர பெருமானை நம்பி ஆரூரரை தன்னுடைய திருநாட்டித்தான் குடி என்ற கஷேத்திரத்துக்கு அழைக்கிறார். சுவாமி அப்படியே நாம் வருகிறோம் என்று புறப்படுறார். புறப்பட சமயத்துல நாட்டித்தான்குடியிலிருந்து திருவாரூர் முழுக்க அவ்வளவு அலங்காரம். கோட்புலி நாயனார் அவன தளபதி, அதனால கேட்க வேணும். ஆக அந்த வரி பூரா அலங்காரம். எங்க பார்த்தாலும் மக்களெல்லாம் அவரை வரவேற்பதற்காக பனிநீர் கொண்டு மங்களமான பொருள்களை வைத்து பசு கற்பூரத்தை வைத்துக் கொண்டு வெண்மணி பாசனத்தை ஏந்தி கொண்டு வேறு வேறு பள்ளி திருப்பள்ளித்தாமங்களை எல்லாம் அவர்கள் தன் திருக்கரத்திலே ஏந்தி அப்பிரபுவை அருமையாக வரவேற்பதற்காக அளவில் பூசை கொள்ள அளித்தார். இப்பொழுது நம்பி ஆரூரர் அந்த அற்புதமான பதியை வந்து சேர்க்கிறார். சேனாபதி அதிக பதியாரத்தில் இருந்த கோட்புலி நாயனார் நாவலூர் நகரார் வேந்தை வரவேற்பதற்காக அற்புதமாக தான் பெற்றெடுத்த இரண்டு பெருமக்களையும், இரண்டு பெண் குடிகள், சிங்கடி மணப்பகை என்ற இரண்டு பெண் மக்களையும் அழைத்துக் கொண்டு அந்த ஊரின் எல்லையிலே நாயனாரை வரவேற்கிறார். ஆகவே கோட்புலி நாயனாருக்கு இரண்டு பெண் குழந்தைகள். ஒரு அம்மையார் பேர் சிங்கடி, இன்னொரு அன்னையார் பேர் மணப்பகை. இந்த இரண்டு பெண்களையும் தன் மக்களை கோட்புலி நாயனார் சுந்தரமசாமிக்கு திருமணம் செய்து கொடுக்க விரும்புகிறார். அவர் வருகிற வருகை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். அப்ப என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஆனா விருப்பின் மற்றவர்தாம் அருமையால் முன் பெற்றெடுத்த தேனார் கோதை சிங்கடியார் தமையும் அவர் பின் திருவுயிர்த்த மானார் நோக்கின் வனப்பகையார் தமையும் கொணர்ந்து வன்தொண்டர் தூநாள் மலர்பதம் பணிவித்து தாமும் தொழுது சொல்லுவார். மூத்த பெண் குழந்தை சிங்கடியார், இளைய பெண் குழந்தை வனப்பகையார். ரெண்டு பேரையும் சுவாமி முன்னால் அறிமுகப்படுத்துறார். என்ன சொல்ல போறார் பாருங்க. அடியேன் பெற்ற மக்கள் இவர், என்னுடைய குழந்தைகள் ரெண்டு பேரும் அடிமையாக கொண்டு அருளி கடிசேர் மலர்த்தாள் தொழுது உய கருணை அளிக்க வேண்டும். இவர் ரெண்டு பேரையும் தாங்கள் அடிமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் கேட்கிறார் நாயனார். உடனே சாமி என்ன பதில் சொல்றார் பாருங்க. தொடிசேர் தளிர்க்கையார் தளிர்க்கை இவர் எனக்கு தூய மக்கள் என கொண்டு அப்படியே மகன்மையா கொண்டார் பரவையார் தம் கொழுநராரே.
சேக்கிழார் பெருமான் அடைமொழி எப்படி பரவையார்தம் கொள்ளார். பரவநாச்சியாருடைய கணவனார். இந்த ரெண்டு பெருமக்களையும் தன் மகளாக கொண்டார். சிங்கடி வனப்பகை ரெண்டு பேரையும் தன் அருமை புத்திரிகளாக ஏற்றுக்கொண்டார். அந்த செய்தி ஏனென்றால் சுந்தரம் சுவாமி வரலாறு பேசுகிறவர்கள் வாயில் வந்தெல்லாம் பேசுறாங்க. அவர்கள் இந்த பூவுலகத்தில் 18 ஆண்டுகள் வாழ்ந்தது எதற்காக? நமக்காக. ஏதோ உலக லௌகிக வாழ்வு வாழ்வதற்காக வரல. பரவநாச்சியாரையும் சங்கரி நாச்சியாரை திருமணம் செய்து அதன் வாயிலாக நமக்கு எண்ணற்ற தேவார பதியங்கள் தருவதுதான் வந்தார். மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட தீதிலா திரு தொண்ட தொகை தர போதுவார். அதுக்கு தான் வந்தார். அவர் கேவலம் உலக வாழ்வு வாழ்வுக்கு வரல. அது நல்லா கவனிச்சுக்கணும். சிங்கடியாரையும் வனப்பகையாரையும் தன் மக்களாக கொண்டார். அவர் வயசு என்னப்போ சுவாமியுடைய சுந்தரம் சுவாமி வயசு 15-16 வயசு தான். அவர் யாரு? பரவையாரதம் குழந்தனார். பரவநாச்சியாருடைய கணவனார் அவர். இந்த ரெண்டு பெருமக்களையும் தன் மடியில வச்சு என் பிள்ளைகள் என்று சொன்னார். அதுல இருந்து அவருடைய தேவார பதியங்கள்ல எங்கெல்லாம் வருமோ அங்கெல்லாம் அந்த ரெண்டு பேர் பெருமக்களையும் தேவாரத்தினுடைய தன்னுடைய தேவாரத்துல நிறைய பாசனத்துல சிங்கடி அப்பன் வனப்பகை அப்பன் என்று அந்த சுருதி, பல சுருதி இருக்குதே, பலன் சுருதி. அந்த சுருதினா வேதம். அந்த வேதத்தை படிச்சதுனால வரக்கூடிய பலன் நிறைய பாசுரத்தை சுருதி, அது வேதம். சுருதினா வேதம், பல சுருதி. அதை படிப்பதனால் பலன் என்ன சொல்லக்கூடிய வேதம். அந்த கடைசி பாடல் நிறைய பாடல். அதுல பல இடங்கள்ல சிங்கடியப்பன் வனப்பகையப்பன் என்று சுவாமிகள் தன்னை அறிமுகப்படுத்துகிற அருளிப்பாட்டினை இந்த இடத்திலிருந்து நாம தொடங்குகிறோம். எனவே திரு நாட்டியத்தான் குடியில அருமையாக சிங்கடியப்பன் என்று வனப்பகையப்பன் என்று அழகா சொன்னார். சிறப்பித்து அருளும் திருக்காடை கடைக்காப்பு அதனிடை. திரு நாட்டியத்தான்குடி தேவாரத்தில் வச்சுட்டார் முதலே. சிறப்பித்து அருளும் திருக்கடை காப்பு அதனிடை சிங்கடியாரை பிறப்பித்து எடுத்த பிதாவாக தம்மை நினைந்த வெற்றியினால் மரப்பில் வகை சிங்கடி அப்பன் என்றே தம்மை வைத்தருளி நிறப்பொற்புடைய இசை பாடி நிறைந்த அருள்வெற்றி இறங்குவாரே. அந்த திருப்பதிகத்தினுடைய நிறைவில அழகாக சிங்கடி அப்பன் என்று சுவாமி தன்னை அறிமுகப்படுத்துகிறார். கூடா மன்னரை கூட்டத்து வென்ற கொடிரன் கோட்புலி சென்னி நாடார் தொல்புகழ் நாட்டியத்தான் குடி நம்பியை நாளும் மறவா சேடார் பூங்குழல் சிங்கடியப்பன் திருவாரூரன் உரைத்த பாவ பாடா பாடீராகினும் பாடிமின் தொண்டர் பாடலும் பாவம் பற்று அருமே.
என்று சுந்தரம சுவாமிகள் அந்த பதிகத்திலேயே சிங்கடியப்பன் என்று தன்னை அறிமுகப்படுத்துகிறார். அதன் பின்னர் அவர்கள் அருள் விடை பெற்றுக் கொண்டு சுவாமி அங்கிருந்து புறப்பட்டு அதுக்கு அடுத்த கஷேத்திரம் திருவலிவலம். வலிவலம் என்ற கஷேத்திரத்துக்கு வருகிறார். வலிவலத்தை கண்டேன் என்று அவர் பாடுறார். வலிவலன் தன்னில் கண்டு கொண்டேனே என்று திருவலிவலத்துல சுவாமி பாடுறார். நாமெல்லாம் தினமும் பாடுகிறோமே, இடியதன் உருமை உடமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடம் கடிகண வலிவர அருளினன்மை கொடை வடிவினர் பயில் வலிவலம் முறையிறை என்று ஆளுடைய பிள்ளையார் பாடிய சேத்திரம் அந்த சேத்திரம். அந்த சேத்திரத்திற்கு சுவாமிகள் வருகிறார். அங்கே வந்து அவர் பாடுகின்ற அந்த பதியத்துல ஒரு முக்கிய செய்தி சொல்லப்படுகிறது. சுவாமிகள் காலம், சுந்தரம சுவாமிகள் காலம், ஞானசம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசு சுவாமிகள் அவதாரம் நிகழ்ந்த வருகிறது. அதன் பின்னர் வருகிறது 7ஆம் நூற்றாண்டு அவர், அவங்க ரெண்டு பேரும். இவர் 8ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டு ஆரம்பம் 8ஆம் நூற்றாண்டு நிறைவில் தான் இவர் அவதாரம் பண்ணார். ஏறத்தாழ 150 வருஷத்துக்கு அப்புறம் தான் சுந்தர பெருமான் அவதாரம் நிகழ்கிறது. அதனால அந்த பதிகத்துல அந்த முதல்ல அவதாரத்தை செய்த அந்த ரெண்டு பெருமக்களுடைய தேவாரத்தை புகழ்கிறார் இந்த திருவலிவலத்துல. அந்த பதிகத்தை அவர்கள் உரைத்த அந்த பதிக மாலைய நீங்களாம் பாடி பாடி பரவினால் சிவபெருமான் மகிழ்வடைவான் என்று சொல்றாங்க சுந்தரம் சுவாமி. அந்த ரெண்டு பெருமக்களுடைய திருவடி வணங்குற அவருடைய வழிவலத்துல ஒரு திருப்பாடல்ல சொல்லிவே சொல்லி உகப்பானை என்று அழகா சொல்வார். அந்த ரெண்டு பெருமக்களும் பாடிய தேவார சொல்பாலையை யாரெல்லாம் மகிழ்ச்சியோடு சொல்கிறார்களோ அவர்கள் இன்பமான வாழ்வு பெறுவார்கள் என்று சுந்தரம சுவாமிகள் திருஞான சம்பந்த மூர்த்திகளையும் திருநாவுக்கரசு சுவாமிகளையும் வணங்குகின்ற ஒரு பாங்கு திரு வலிவல பதிகத்திலே நாம் காணலாம். நன்று மகனோ சம்பந்தர் நாவுக்கரசர் பாட்டு உகந்தீர் என்று சிறப்பித்து இறங்கி மகிழ்ந்து எத்தி அருள் பெற்று எழுந்தருளி மன்றினிடையே நடம் புரிவார் மறுவு பெருமை திருவாரூர் சென்று குறுகி பூங்கோயில் பெருமான் செம்பொன் கடல் பணிந்து. இவ்வாறு திருவலிவலத்திலே பெருமானை வழிபாடு செய்த பின்னர் மீண்டும் திருவாரூர் திரும்புகிறார். இப்பொழுது திருவலிவலத்துல சுவாமிகள் பாடிய அந்த அற்புதமான தேவார சொல் மாலையில ஐந்தாவது திருப்பாசனம் என்ன சொல்லுவார்? நல்லிசை ஞான சம்பந்தனும் நாவுக்கரசரும் பாடிய நற்றமிழ் மாலை. நல்லியல் நல்லிசை ஞான சம்பந்தனும் நல்லிசை நாவுக்கரசரும் பாடிய நற்றமிழ் மாலை சொல்லியவே சொல்லி ஏத்து உகப்பானை.
சொல்லியவே சொல்லிய துகப்பானை தொண்டனேன் அறியாமை அறிந்து கல்லியல் மனத்தை என் மனத்தை கசிவித்து கடலடி காட்டி என் கலைகளை அறுக்கும் வன்னியல் வானவர் வணங்க நின்றானை வலிவலந்தனில் வந்து கண்டேனே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
ஹரஹர நம பார்வதி பதையே மகாதேவா.
சொல்லிவே சொல்லி வைப்பான். நாமெல்லாம் தேவாரம் படிக்கிறது ஒரு பாட்டை ஒரு நாளைக்கு எத்தனையோ பாடம் சொல்லியவே சொல்லி வைப்பாங்க. இன்னைக்கு நம்ம தோழி முடிச்சிட்டோம், நாளைக்கு அதை படிச்சா அவரு சிவபெருமான் மௌண்டி வச்சுருவாரு. நேற்று பாடின பாட்டே நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டார் சாமி. சொல்லியவே சொல்லி வைப்பானுங்கிற நல்லிசை ஞானசம்பந்தர், நல்லிசை நாவுக்கரசர் பாடிய நற்றமிழ் மாலை சொல்லியவே சொல்லி ஏத்து வைப்பானே. இந்த ரெண்டு இரு பெருமக்களுடைய அற்புதமான தேவார பதியங்களை யாரெல்லாம் மீண்டும் மீண்டும் பாடுகிறார்களோ அதை கண்டு மகிழ்வாரா சிவபெருமான். அதோட சுந்தர பெருமான் பதியம் நம்ம சேர்த்துக்கணும். ஆக தேவாரத்தை பாடி பாடி மகிழும், திரும்ப திரும்ப பாடணும், தப்பே கிடையாது. சொல்லிவே சொல்லி வைப்பான் என்ற ஒரு அற்புதமான சொல்லாட்சி இங்கே அருமையாக நிகழ்கிறது. சுவாமிகள் மீண்டும் திருவாரூர் திரும்பினார். பங்குனி உத்தரம் நெருங்குகிறது. பங்குனி உத்தர திருநாள் திருவாரூர்ல சிறப்புடைய அந்த அருமையான விழாவிலே பரவைநாச்சியார் மாளிகையில அடியார் பெருமக்களுக்கெல்லாம் அமுது நிறைய படைப்பார். அந்த நேரம் வந்துச்சு. அப்பொழுது பரவையார் கொடுக்கிற கொடைக்கு பொருள் வேண்டும். அந்த திருவமுது படைக்கிற அந்த திருப்பணிக்கு பொருள் வேண்டும். மனதில் நினைத்துக் கொண்டார். நேரம் எங்க போறார்? பேங்க் எங்க இருக்கு பார்க்கிறார். செக்கெல்லாம் நேர பேங்க். திருப்புகலூர் என்ற கேத்திரத்துக்கு வருகிறார். திருப்புகலூர் புகழ், நமக்கெல்லாம் புகழான இடம் அது திருப்புகலூர், அற்புதமான கஷேத்திரம். அந்த திருப்புகலூருக்கு எம்பெருமான் வந்து அணைகிறார். அவர் திருவுள்ளத்துல எப்படியாவது பங்குனி உத்திர திருநாளுக்கு சிவபெருமான்ட்ட துண்ணும் பொருளும் பெற வேண்டும் அந்த உள்ள கருத்தோடு அங்கு வர்றார் திருப்புகலூருக்கு. திருநாவுக்கரசு சுவாமிகள் சித்திரை சதயத்தில அப்பெருமான் பாத மலர்களை அடைந்த இடம் திருப்புகலூர். உங்களுக்கெல்லாம் தெரியும். சைவ ஆதீனங்கள்ல வேளாக்குறிச்சி ஆதீனம் என்ற ஒரு ஆதீனம் அங்கே அருளாட்சி செய்து வருகின்ற அற்புத நகரம் திருப்புகலூர். திருநாவுக்கரசு சுவாமியுடைய வாழ்க்கை வரலாற்றில பல அரிய செய்திகளை நமக்கு எடுத்து காட்டுவது திருப்புகலூர். மூவர் பெருமக்களோடு முருகநாயனாரும் அங்கே வழிபட்ட பெருமையுடையது அந்த சேத்திரம்.
அங்குதானே சுவாமி வருகிறார்கள். வந்து சுவாமியுடைய திருமுன்னால பாடும் போது மனசுல பொன் வேணும் அப்படின்னு நினைக்கிறார். பதிகை இசைவாடி நிகழ்ந்த கருத்து நிகழ்விப்பார். மனசுல பங்குனி உத்தரத்துக்கு பொருள் வேணுமே அப்படின்னு மனசுல நினைச்சார். அதுக்கப்புறம் அந்த இரவு அதிகாமம் கழிஞ்சது. திருப்புகழ் கோயிலுக்கு வெளியே ஒரு திருமுற்றம். அந்த முற்றத்துல கொஞ்சம் தூக்கம் வருது. நமக்கு இல்லை, அவருக்கு கொஞ்சம் தூக்கம் வருது. இரவு நேரம் இல்லையா, 9 மணி ராத்திரி வச்சுக்கோங்களேன். சுந்தரம் சுவாமிகள் எங்க துயில் உள்ள போறார்? கோயில் வெளியே உள்ள முற்றத்துல படுக்க போறார். கோயிலுக்குள்ளே இல்லை, கோயிலுக்கு வெளியே ஒரு முற்றத்தில். நாம் நம்ம நினைச்சுப்போம், இந்த 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கா இந்த ரூம்ல என்ன 5000 ரூபாய் ரூம் இருக்கா நம்ம நினைப்போம். அதான் சொந்தக்காரன் மட்டும் இருக்கா. அப்புறம் கைலாயத்திலிருந்து வந்தவர் அந்த சுந்தர பெருமானுடைய வாழ்க்கை பாருங்க. கோயில் முற்றத்துல வந்து துயிர் கொள்ள போறவரே தலாணி வேணுமே, தலாணி இல்லாம படக்கூடாது. ஆக தலானிக்கு என்ன செய்யறாரு பாருங்க. பார்த்தார், அப்படியே சுத்தி பார்த்தார். அன்று செங்கல் கிடக்கு. சுற்றி மிகுந்த தொண்டர்களும் துயிலும் அளவில் துணை மலர் கண் பற்றும் துயில் நீங்கிட பள்ளி உணர்ந்தார். திருப்பள்ளி மேற்கொள்ள போற பக்கத்துல பார்க்கிற நல்ல செங்கல், பெரிய பெரிய செங்கல். அதுல ஒரு 2-3 செங்கல் எடுத்தார். குடர் விட்டு உயரம் பண்ணிட்டார். தலை கொஞ்சம் உயரம் கொடுத்து தலை துண்டை விரிச்சார். தன்னுடைய பட்டு துண்டு இருக்க அதை கீழே விரிச்சார். அந்த தலாணி மேல துண்டை விரிச்சார். படுத்தாச்சு. படுத்துட்டு காலையில பார்க்கிற சுற்றி மிகுந்த தொண்டர்களும் துயிலும் அளவில் துணை மலர்கண் பற்றும் துயில் நீங்கிட பள்ளி உணர்ந்தார் பறவை கேள்வனார். வெற்றி விடையார் அருளாலே வேமன் கல்லே விரிசுடர் செம்பொன் தின் கல்லாயின கண்டு புகழூர் இறைவர் அருள் போற்றி. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. அந்த சுட்ட செங்கல் அழகான செம்பொன் செங்கல் ஆயிடுச்சு, தங்க கட்டியாயிடுச்சு. அப்படியே தங்க கட்டியாக அவர் சிரசு பட்ட இடமெல்லாம் தங்கமாயிடுச்சு. சுந்தரம் சுவாமி செம்பு பொன்னாகும் சிவாய நமயன்னில் என்று திருமந்திரம் பேசும். செம்ப தங்கமாக்கிறார், இங்கே செங்கலே தங்கமாக்கிறார் சுந்தர பெருமான். செங்கல் கட்டியே தங்க கட்டியா மாறுது.
இந்த மாதிரி சுந்தரம் சுவாமியுடைய அருளிப்பாடு திருப்புகழுடன் நிகழ்கிறது. எழுந்தார், மகிழ்ந்தார், துணை மலர் கைமேல் தொழுதார், எம்பெருமான் சன்னதியில் என்று அப்படியே கண்ணீர் மல்க பாடுறார். தம்மையே புகழ்ந்து என்று எடுத்து பாடினார் அந்த பாவேந்தராகிய சுந்தர பெருமான். அந்த அற்புத பதிகம் சைவ மக்களெல்லாம் என்றும் மனதிலே வைக்க வேண்டிய பதிகம். அந்த பதிகத்தை நாம் படித்தோமானால் சிவபெருமானை தவிர நான் யாரை வணங்க கூடாது என்ற உறுதிப்பாடு நம்முடைய உள்ளத்திலே முகிழ்த்தி எழும். அப்படிப்பட்ட அருமையான அந்த பதிகம் லௌகீக வாழ்க்கையில நாமெல்லாம் என்ன செய்யறோம்? புகழுக்கு தகுதி இல்லாதவரே புகழ் அப்படின்னா தகுதி இல்லாத கையும் காலும் வீங்கி போய் மெலிஞ்சு கிடக்கிறவனை பார்த்து உன்னை வில்லுக்கு விஜயம் போல இருக்கப்பா, நீ அர்ஜுன பகவான் மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னா அப்படியெல்லாம் புகழ்ந்து பாராட்டி ஒண்ணும் நடக்க மாட்டேன். அந்த பதிகம் முழுக்க நல்லா இருக்கும். அது முழுக்க வேகமா பாடப்படும். அந்த தம்மையே புகழ்ந்து இச்சை பேசி சார்பினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே. நீ யார பாடணும்? எந்த புகழூர் பாடிமின் புலவீர்கள், எந்த புகழூர் பாடிமின் புலவீர்கள். அப்படி பாடினா என்ன கொடுப்பாரு? இம்மையே தரும் சோறும் கூரை. அழகா சாப்பாடு கொடுப்பாரு. கூரைனா ட்ரெஸ், அழகான ட்ரெஸ் நமக்கு அதானே வேணும். சாப்பிடணும், விதவிதமா உடை உடுத்தணும். இது ரெண்டு இருந்தா போதும், எது கவலை? இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம், இடர்கிறது என்ன துன்பத்தான நீக்கிறோம். அதுக்கப்புறம் அம்மையே சிவலோகம் வாழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நாம மீண்டும் நம்முடைய அடுத்த பிறப்புல சிவலோகத்தை சென்று அப்பெருமான் திருவடியில் இருக்கலாம். சந்தேகப்படாதீங்க. யாதும் ஐயரவில்லையே மணித்திரமா சொல்ற பதிலா. ஆக நம்முடைய வாக்கு யார புகழனா சிவபெருமான். உண்மை சிவனடியார புகழ, போலிகளை புகழக்கூடாது. உங்களை மாதிரி உண்டா நான் பேசக்கூடாது. மற்றவங்க சிவபெருமான புகழ்வோம், சிவனடி உண்மை சிவனடியார்களை புகழும். அதை நம்முடைய உள்ளத்துல வைத்து பாடுவோமானால் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கடலுமாம் என்று சுந்தரம் சுவாமி ஆணித்தரமா சொன்னார். பாடியேனா திருப்புகழூர். அந்த பதிகத்தை மடமடமடன் பார்ப்பார். ஏனென்றால் நம்மளாம் உலகத்துல யார் யாரை எப்படி பொருத்தமில்லாத புகழ் வார்த்தை பாடுறங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு நடக்கிற அவ்வளவு விஷயத்தையும் திரு நாவலூர் மன்னர் அழகா அங்கே சித்தரித்து காட்டுகிறார். அந்த பதிகத்தை இப்ப பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம். கொல்லிப்பணியில் அமைந்த அற்புத பதிகம். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினோ சார்பினும் தொண்டர் தருகிறார். பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடினில் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கடலுமாம். அம்மையே சிவலோகமாழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. மிடிக்கிலாதானை வீமனே விரல் விசையனே வில்லுக்கு இவன் என்று கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. பொடிக்கை மேனியம் புண்ணியல் புகழூரை பாடுமில் புலவீர்கள். அடுக்கு மேல் அமர் உலகமாழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. காணியேல் பெரிதுடையேன் பெரிதுடையேனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பூரி பூண்டுள புட்சிலம்பும் தன் புகழூர் பாடுமின் புலவீர்கள். ஆணியாய் அமர் உலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நரைகள் போந்து ஒருவன் போய் பணம் கேட்க போறான். அவன் எப்படி இருக்கான்? நரைகள் போந்து தலையெல்லாம் நரைச்சு போச்சு, மெய் தளர்ந்து உடம்பெல்லாம் நடுங்குது, மூத்து 85 வயசு, உடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை தாண்ட போய் கைமாற்று வாங்க போறோம். அந்த கிழவனை பார்த்து வரைகள் போல் திரள் தோழனே, மலை போல தோல்வியை உனக்கு ஈடு இணை உண்டா? அவன் அடங்கி கிடக்கான். வரை போல் தோழனேங்கிற வரைகள் போல் தின் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பார் இல்லை. இப்படி ஐஸ் வச்சாலும் கொடுக்கிறான். நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்து உடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனே வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பார் இல்லை. குறை வெள்ளேருடை புண்ணியன் புகழூரை பாடுவின் புலவீர்கார். அரையனார் அமர் உலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லை. பஞ்ச நெஞ்சனை மா சழக்கனை பாவியை வழக்கில்லியை பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்செய் செஞ்சடை புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள். நெஞ்சில் நோய் அறுத்து உஞ்சு போவதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அஞ்சமான நெஞ்சுடையவன், பயங்கரமான குற்றங்கள் செய்யறவன், பஞ்சமா பாதகத்துக்கு அஞ்சாதவன், அவனை போய் உங்க மாதிரி சாது உலகத்துல உண்டா அப்படின்னு பேசினாலும் நகராது. ரொம்ப அருமையான பாடல். எங்க பக்கத்துல ஒரு கோயில்ல ஒரு ஓதுவாரு தப்பு பண்ணாரு. அவர் மேல அந்த ஆபீசர் சஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் ஒரு 10 நாள் சஸ்பெண்ட் பண்ணாரு.
அந்த ஓதுவாருக்கு அந்த ஆபீசர் மேல கோபம். காலையில மைக்கில் பாடும்போது இந்த பாட்டு தான் பாடுவார். ஏனென்றால் கோயில் ஆபீசர் வீடு கோயில் பக்கத்துல. இந்த பாட்டு மைக்கில் இருக்கும்போது கோயில் அந்த ஆபீசர் காதுல விடணுமா. அவரை வயிறுக்கு தேவாரத்தை பயன்படுத்துறார். எப்படி பாருங்க, பஞ்ச நெஞ்சனை ஆபீசர், வஞ்ச நெஞ்சனை மா சடக்கனை தினமும் அதே பாடிட்டு இருக்காரு. ஒரு கேட்டேன், என்ன இப்படி பாடுறேன்? அவர்கிட்ட கேட்கிற பக்கத்துல ஆபீசர்கிட்ட அவர் தகராறு. நல்ல வாய்ப்பு, சுந்தரம தேவாரம் நல்லா பயன்படுது. வஞ்ச நெஞ்சனை மா சழக்கனை பாவியை வழக்கில்லியை பஞ்ச துட்டனை, நல்லா அந்த இடத்த மட்டும் நல்லா ஆழ்த்து பாடு. அதுக்கப்புறம் லேசாக பாட்டு, சாதுவே என்று கூறினும் கொடுப்பார் இல்லை, என்று பாடினும் கொடுப்பார் இல்லை. நலமிலாதானை நல்லனே என்றும் நரைத்த மாந்தரை இளையனே இளையனே குலமிலாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பார் இல்லை. புலமெல்லாம் வெறி கமலும் பூம்புகலூரை பாடுமில் புலவீர்கள். அலமராது அமர் உலகமாழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லை. நோயனை தடந்தோழனே என்று நொய்ய மாந்தரை விழுமிய தாயென்றோ புலவோர்க்கெலாம் என்று சாற்றினும் கொடுப்பார் இல்லை. போய் உழன்று கண் குடியாது எந்தை புகழூர் பாடிமின் புலவீர்கள். ஆகி வெண்டி போய் அண்டமாழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. எள் விழுந்து இடம் பார்க்கும் ஆகிலும் ஈக்கும் ஈகிலன் ஆகிலும் வளரே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பார் இல்லை. உள்ளலாம் சென்று சேரும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள். அழல் பற்று அழுந்தாது போவதற்கு யாதும் அங்கிரமில்லையே. கற்றிலாதானே கற்று நல்லனே காமதேவனே ஒக்குமே முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. பொத்தில் ஆந்தைகள் பாட்டரா புகழூரை பாடுங்கள் புலவீர்கள். அத்தனாய் அமருலகமாழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. தையலார்க்கு ஒரு காமனே என்றும் சாதனல் வழக்குடையனே கையுலாவிய மேலனே என்று கடலினும் கொடுப்பாரில்லை. பொய்கை ஆவியின் மேதிபாய் புகழூரை பாடிமின் புலவீர்கள். ஐயனாய் அமருலகமாழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. செருவினில் செழும் கமலம் ஓங்கு தென் புகழூர் மேவிய செல்வனை நரவம் பூம்பொழி நாவலூரன் வனப்பகையப்பன் வனப்பகையப்பன் சடையன் தன் சிறுவன் வன்தொண்டன் ஊரன் பாடிய பாடல் 10 இவை வல்லார் அரவணார் அடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. திருச்சிற்றம்பலம்.